அமைச்சர்களே, பார்த்தீர்களா என்னுடைய தந்தையை?
எங்க மகாராணி எங்க சென்று விட்டார்கள்?
பார்த்தீர்களா? வாயா ராஜாவே.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர டேய் டேய், எதுக்கா மாலை போட்ட? எதுக்கா மாலை போட்ட?
செத்த பேரு போடுவாங்களோ போட மாட்டாங்கன்னு நான் உயிராக சொல்லி போட்டேன். எப்பா என் சாமி, என் ராஜா, என்
போறாங்க.
என்னை விட்டு போயிட்டாரடா. என்னை கொண்டு வந்தா சிரிக்காதாரே, என்னை கொண்டு வந்தாரடா இரண்டாம் தரமாக.
அன்பு, அன்பு, எங்களை விட உண்மையில தான் பாசம் அதிகமாக வைத்திருந்தாரு.
ஐயோ, புரட்டாசி மாசம் கவுச்சி சாப்பிட மாட்டேன் அப்பா. நீ உனக்கு எப்படிப்பா என் அம்மா வந்திருப்பான்? டேய் என் ராஜா, பார்க்க முடியலடா பூஜை.
மகனே ராஜா,
சிரித்த முகண்டா, சிரித்த முகண்டா.
எப்பா எப்பா, நம்ம 15 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படா அம்மா வந்திருப்பான்? என் சீமானே, என் ராஜாவே ராஜாவே.
தளபதியாரி,
எப்பா
அழகு,
என் கணவரை நல்ல முறையில் எடுத்து அடக்கலம் செய்யுங்கப்பா.
நான் செய்து முடிக்கிறேன். புறப்படுங்க.
வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்களே. எப்பா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டிய? உண்மையா இது? பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டாயம்மா. நின்னுக்கணும் தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவான்னு அதை பார்த்து நாங்க சிரிச்சுங்க இருப்போமே. அந்த காலம் எப்படா வரும்? ஆ
டேய், மூக்க செஞ்சு கீழே தானே போடுவாங்க. பாயசம் அதே.
ஓயம்மா ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா. ஆ
டேய் டேய் டேய், நான் வாட்ட பார்த்து போறேன். அதை
நானாவது சாப்பிட்றேன். எப்பா பிஸ்கட் வருதப்பா, பிஸ்கட் வந்துடுச்சுப்பா, வந்துடுச்சுப்பா.
ஐயோ பணத்துக்காரன் பொறத்துக்காயிட்டா, பிஸ்கட்டுக்காரன் பிஸ்கட் ஆயிட்டான்.
எனக்கு தானே தெரியும் இந்த கஷ்டம் என்னன்னு. கஷ்டப்படுற வேலை கிடையாது.
உன் பங்கை கூட பிரிச்சு துண்டுவானுங்க பழுக்குதப்பா. நீ பிஸ்கட்டு சாப்பிட்டு செத்து போயிருக்கலாமாப்பா. ஐயோ, மதியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம்னு கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? டேய், காவேரி பக்கம் பக்கத்துல அவ்வளோ தான் நாடகம்னு சொன்னோம். வேனு வந்து நின்னுதோ இல்லையோ, ஸ்டேஜ் எங்கன்னு தூக்கக்கல்ல நாங்கள் தடவுறோம். ஐயா இறங்கணும் ஒன்று சோறு எங்கே போடுறாங்கன்னு கேட்குறான் பாரு. புரட்டாசி மாதம் பட்டியா நாமத்தை போட்டுக்கிறாம்மா. ஐயோ, உட்கார வச்சு தலைவாழ இலை போட்டாங்களே, இந்த பாவி சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்காங்க, இலைய கையை விட்டு கீச்சுக்கிறாங்க. வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா பாவி. புரட்டாசி மாசம் கறி குழம்பு செய்ய மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் அன்னக்குத்தியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. ஆமா, அங்கத்துக்கு பத்தலை பழுக்குது. அந்த பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு போச்சு. கோழிக்கறி செஞ்சாங்க. புரட்டாசி மாசம் சாப்பிட மாட்டேன்னு சாம்பார் ஊற்றிட்டாங்க. அம்மா எம்மா கோழிக்கறி உண்டான பார்த்த உடனே நாமத்தை கழிச்சிட்டான், நாமத்தை கழிச்சிட்டான். நல்லா மம்தியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க கோழி கறி. அவனுக்கு சோத்த கலப்புலியோ அம்மா. நல்லா காராமணி வாரி கோதற மாதிரி கோதனானே. ஐயோயோ, சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. யார் ராஜாவே ராஜா. ஐயோ ஐயோ அம்மா யாரு வீட்டு இது போல கொடுமை நடக்காது. பாயாசம் எது மோர் எதுன்னு தெரியாது இவனுக்கு. பாவிங்க பால் பாயாசம் மோருன்ட்டு ஊற்றி திட்டி பார்க்குதுன்னு கேட்கலாம். நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டானு, நீ கேட்கலாமாப்பா என் சீமானே? ரசத்தை எடுத்தாந்து பக்கத்தோட சாச்சாங்க. ஒரு வாய் யமன் வாரி வைக்கிற மாதிரி வச்சான். ஆளு பார்த்தா ஒளித்தானம் வாங்குவான். ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. உப்பு அரைச்சாருன்னு குடு குடுன்னு வெளியே ஓடியாந்தாங்க. இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கினான். என் கோலமாவு கொட்டின சீமானே, எப்பா இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ உ ஏ ஐ ஓ உனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். பக்கத்துல படுத்திருந்த பாவி சும்மா இருக்க கூட அத துவரம் பருப்பு ஒண்ணு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான்.
ஏய்
நீ ஐயோ ஐயோ
ஏய் வாடாங்க. ஏய்
ஐயோ எப்பா
நீ ஒரு வந்து எத்தனை வருஷம் ஆகுது இந்த கம்பெனிக்கா?
8 வருஷம்
அடுத்த வருஷம் கூட நீங்க இருப்பியா?
கிளம்பிடலாம் தான் பார்க்குறேன்.
ஏய் யார் இவர்? யார் இவர்?
கல்தூர் ஏழு மோளை
டேய் மடையனே, தங்கமான மனுஷன் அந்த ஆளு. வாடாங்க. பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
பல ஆண்டுகளாக
ஐயா
அப்பா பிஸ்கட், அப்பாவுக்கு வச்ச பிஸ்கட்லாம் சாப்பிட்டீங்களான்னா
அட பாவி, உன்னை வாந்தி வேதி தூக்கி போவ. எங்க அப்பா உனக்கு என்னடா உதவி செஞ்சாடா படுபாவி.
நான் என்ன பண்ணேன்?
அவர் செத்து கிடக்குறாரு, நீ தெம்பாகிறடா படுபாவி.
டேய் ஆகவே இவரை
என்னடா தெம்பாக்குறேன்னா ஒரு குவார்டர் கூட வாங்கி கொடுக்கலன்னா ஏன் தெம்பாக்குறோம்?
வணங்க.
அம்மா அப்பாவை பாருமா.
கடவுளே, அமைச்சர்களே,
அழாதீர்கள்.
எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே.
போதும் அம்மா விஜயகுமாரி, என்ன இப்படி நடிக்கிறிய?
நான் செய்து முடிக்கிறேன், அழாதீர்கள்.
அமைச்சர்களே, அமைச்சர்களே, இந்த நாட்டினுடைய தந்தை சீர சிறப்புடன் ஆட்சி செய்தார். அவரை ராஜ மரியாதையோடு அடக்கலம் செய்ய வேண்டும்.
அது மட்டுமல்ல, ராணுவ மரியாதையோடு 20 குண்டுகள் முழங்க அடக்கம் செய்தவர.
ஆமா, 27 குண்டுடா படுப்பாங்க.
ராணுவத்தை வர வைக்க 20 குண்டுகள் முழங்க.
27டா.
ஏன்னா இறந்தது APJ Abdul Kalam இறந்துட்டார், குடியரசுத் தலைவர்.
போதுடா 20, நீ வேற சொல்லிக்கிறேங்க, எனக்கு தெரியாதா?
டேய், இந்த நாட்டு மன்னர் அவரு.
நான் மாடு மேய்க்கிறேன் நான் சொன்னேன். நான்
அடக்கம் செய்.
அப்பா முகத்தை பார்த்துங்க.
தூக்குடா.
முகத்தை பார்த்துங்க.
எப்பா எப்பா என் சாமி சாமியா உன்னை தூக்க போறாங்களே
அப்பா, அப்பா.
பாத்தீங்களா? ஆவி எவ்வளோ வேகமா உள்ள எழுந்து போகுது பாத்தீங்களா? ஏன் அவ்வளோ வேகமா போகுது?
ஏய் ஏய் ஏய்,
பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு அந்த பிஸ்கட் தூணலாம் போகுது.
அமைச்சர்களே, நாளை விடிய காலையில் இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட.